ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன வீடியோலேருந்து பார்க்க போகிறோம்னாக்கா, இன்றைக்கி வந்து ஒரு நெல்லிக்காய் வச்சு ஒரு ஜூஸு தான் நம்ம பண்ண போகிறோம். இது ஆல்ரெடி எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். இந்த பிகினர்ஸ்க்காக இப்போ நான் சொல்ல போகிறேன். இந்த நெல்லிக்காயில் வந்து இம்யூனிட்டி பூஸ்டராக இருக்குது. இது வந்து ரத்தத்தில் ரத்தத்தை வந்து சுத்தம் பண்ணி கொடுக்குது. இது ரொம்ப குளிர்ச்சியும் கொடுக்கும் உடம்புக்கு. அதனால இதை வந்து நம்ம ஜூஸாக பண்ணி டெய்லி காலையில் வெறும் வயிற்றுல எடுத்துக்கிட்டோம்னாக்கா ரொம்ப நல்லது. அதனால் இதில் இது கூட வந்து நான் என்னென்ன சேர்க்குறேங்கிறதையும் பாருங்கள், அதுக்கு என்னென்ன பயன்கிறதையும் இப்போ பார்க்க போகிறோம் பாருங்கள். இப்போ நான் அதுக்கு எடுத்திருக்க பொருள் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, கருவேப்பிலை, கொத்தமல்லி, புதினா, சீரகம், இஞ்சி. இஞ்சி வந்து நம்ம கொழுப்பை வந்து ரத் படிய விடாமல் கரைச்சிரும். அதுக்காக இஞ்சி சேர்த்துருக்கேன். புதினா வந்து ரத்தத்தை சுத்தம் பண்ணி கொடுக்கும். அதுக்காக நான் வந்து இப்போ வந்து புதினா வந்து ஒரு ரெண்டு மூணு கைப்பிடி சேர்த்துருக்கேன். ஒரு கைப்பிடி இஞ்சி போட்டிருக்கேன். இப்போ பார்த்திங்கன்னா அதை மாதிரியே மூணு கைப்பிடி நம்ம வந்து கொத்தமல்லி, பச்சை கொத்தமல்லியும் போட்டுக்கிறோம். அதுவும் வந்து ரத்தத்தை வந்து ரொம்ப சுத்தம் பண்ணும். இப்போ கருவேப்பிலை பார்த்திங்கன்னா ஹே முடிக்கு ரொம்ப நல்லது. அப்புறம் பார்த்திங்கன்னா அதுலேயும் இரும்பு சத்து அதிகமாக இருக்குது. அதனால் அதுவும் மூணு கைப்பிடி போட்டுட்டேன். இப்போ வந்து நான் வந்து ஒரு கைப்பிடி வந்து சீரகம் போட்டிருக்கேன். அப்புறமா பார்த்திங்கனாக்கா நெல்லிக்காய் வந்து நான் வந்து ரெண்டு ரெண் இதை இந்த கப்பால் ரெண்டு கப்பு, அதாவது கைப்பிடியால் ஒரு நாலு கைப்பிடி போட்டுக்கிறேன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு நாலு கைப்பிடி இந்த கொட்டையெல்லாம் எடுத்துகிட்டு நான் சீவி வச்சுருக்கேன், அதை போட்டுக்கிறேன். இப்போ வந்து நான் ஒரு நாலு எலுமிச்சம்பழம் ஜூஸ் புழிஞ்சு வச்சுருக்கேன். இப்போ நான் அதையும் அது கூட சேர்த்துக்கிறேன் பாருங்கள். இது வந்து ரொம்ப உடம்புக்கு ரொம்ப நல்லது, குளிர்ச்சியையும் தரக்கூடியது. ரொம்ப சத்து அதிகமாக இருக்குது. இதில் வந்து க்ளோயிங் கொடுக்கும் ஸ்கின்னுக்கு. அதனால அதை வந்து நாலு எலுமிச்சம்பழம் சாறு எடுத்திருக்கேன். அப்புறமா அது கூட தேவையான அளவு ஒரு அரை டம்ளர் ஒரு நூற்றம்பது எம்எல் தண்ணி ஊற்றி நல்லா நைஸாக அடிச்சுக்கிறேன். ரொம்ப தண்ணி ஊற்றினோம்னாக்கா நம்ம வந்து க்யூபாக எடுத்து வைக்க முடியாது. ட்ரேயில் எடுத்து வச்சுக்கிட்டு அப்பப்போ டெய்லி போட்டு நம்ம குடிச்சிக்கிறதுக்காக வச்சுக்கலாம். அதுக்காக வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ட்ரேயில் ஊற்றி உள்ளே தூக்கி ஃப்ரீசரில் போட்டு வச்சுருவேன். அதுலேருந்து எடுத்து நம்ம வந்து பாக்கெட்டில் போட்டு வச்சுக்கிட்டு ஜிப்லாக் கவரில் போட்டுக்கிட்டு டெய்லி அஞ்சாறு பீஸ் எடுத்து போட்டு நம்ம குடிச்சிக்கலாம். இப்போ பாருங்கள், நான் அரைச்ச பேஸ்ட்டு இந்த கன்சிஸ்டன்சியில் நல்ல நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. நான் வந்து இப்போ வந்து இந்த வடிகட்டியில் தான் வடிகட்டுறேன். நான் ரெண்டு வாட்டி வடிகட்டிக்கிறேன் இதை. பாருங்கள், ஃபஸ்ட்டு வடிகட்டி எடுத்துட்டேன். அடுத்தது ரெண்டாவது வாட்டியும் கொஞ்சோண்டு பிசுறு இருந்துச்சு, அதையும் நான் வடிகட்டி எடுத்துட்டேன் பாருங்கள். இப்போ நல்லா சுத்தமாக நான் வடிகட்டி எடுத்துட்டேன். இதுக்கு ஒரு நூற்றம்பது எம்எல், குறைஞ்சபட்சம் நூற்றம்பது இல்லைன்னா இரநூறு, அதுக்கு மேலே ஊற்றாதீங்க. அப்போ தான் அது வந்து சத்து எல்லாம் அதில் இருக்கும். இல்லைன்னா ரொம்ப தண்ணியாக இருக்கும். நம்ம நிறையா க்யூப் போட வேண்டி இருக்கும் போட்டு குடிக்கும்போது. இப்போ வந்து திக்காக இருந்துச்சுன்னா ஒரு நாலு பீஸ் போட்டோம்னாலே போதும் ஒரு ஆளுக்கு. ஒரு நூற்றம்பது எம்எல் தண்ணியில் காலையில் வெறும் வயிற்றுல நம்ம வந்து இதை வந்து போட்டு குடித்தோம்னா இதில் வந்து இஞ்சி இருக்கிறதுனால சளி பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. சீரகம் வந்து நம்மளுக்கு செரிமானத்தன்மையை தூண்டுது. அப்புறமா பார்த்திங்கன்னா நெல்லிக்காய் வந்து ரத்தத்தை சுத்தம் பண்ணுது.
க்ளோயிங்கும் கொடுக்கும். எலுமிச்சம்பழமும் வந்து லெமன் ஜூஸ் வந்து இதில் சேர்க்கறதுனால அதுவும் நம்ம ஸ்கின்னை வந்து க்ளோவாக வச்சுக்கும். புதினா பார்த்திங்கன்னா ரத்தத்தை சுத்தம் பண்ணும். கருவேப்பிலை வந்து முடி வளர்ச்சியை தூண்டும். அதுலேயும் இரும்பு சத்து நிறைய இருக்குது. கொத்தமல்லியும் அதே மாதிரி தான் இரும்பு சத்தும் அதிகமாக இருக்குது, ரத்தத்தையும் சுத்தம் பண்ணுது. அதனால் இதில் சேர்த்துருக்க எல்லா பொருளுமே வந்து நம்மளுக்கு உடம்புக்கு சத்தாகவும் இருக்கும், முடி வளர்ச்சிக்கும் நல்லது, ஸ்கின் க்ளோயிங்க்கும் நல்லது, கட் ஹெல்த்துக்கும் நல்லது, இம்யூனிட்டி பூஸ்டராகவும் இருக்கும். டீடாக்சின் மெயினாக வந்து பார்த்திங்கன்னா இது டீடாக்சின் சூப்புன்னே சொல்லலாம், ஜூஸுன்னு சொல்லலாம். அப்புறமா இப்போ இப்போ நான் வந்து அதை வந்து எடுத்து நான் இதில் ட்ரேயில் ஊற்றி ஃப்ரீசரில் போட்டுட்டேன். இப்போ பார்த்திங்கன்னா அதில் நம்மளுக்கு நாலு அஞ்சு பீஸ் எத்தனை தேவையோ எடுத்து போட்டுட்டு நம்ம வந்து நூற்றம்பது எம்எல் ஒரு நாளைக்கு குடிக்கலாம். நாலு பீஸ் போட்டோம்னாலே போதும், நல்லா வந்து எல்லாமே கலராகவும் இருக்கும், நல்லா இது கலர் கிடச்சிரும். அதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த கலர் போதும். இவ்வளோ தான். இது வந்து நல்லா கலக்கி விட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் விட்டிங்கன்னா அது எல்லாமே சுத்தமாக கரைஞ்சி போயிடும். இதை எடுத்து நம்ம குடித்தோம்னா உடம்புக்கு அவ்வளோ நல்லது. இது வந்து வெறும் வயிற்றுல தான் குடிக்கணும். காலையில் வெறும் வயிற்றுல குடித்தோம்னா அவ்வளோ நல்லது. சாப்பாட்டுக்கு முன்னாடியோ காஃபி டீ எதுவுமே குடிக்கக்கூடாது. ஒரு மணி நேரம் கழித்து நம்ம காஃபி டீ எது வேணாலும் குடிக்கலாம். இது வந்து சளி பிடிக்கும்னு பயமே இல்லை. அப்போ பார்த்திங்கன்னா எவ்வளோ சூ சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த ஜூஸ் வந்து காலையில் நம்ம டெய்லி அப்பப்போ அடித்து குடிக்க முடியாதுங்கிறதுனால தான் நம்ம வந்து இதுமாரி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டு டெய்லி ரெண்டு நாலு பீஸு ரெண்டு பீஸை போட்டு தேவைக்கு தப்பு தகுந்தாப்பில் போட்டு நம்ம குடிக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது கல்லீரல் மெயினாக வந்து இது வந்து கல்லீரல் கொழுப்பை வந்து கரைக்குது. அதனால் இதை வந்து எல்லாருமே செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். சாதாரணமாகவே இது கட் ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லதுங்கிறதுனால இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye bye, thank you.